Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ? வழக்கம் போல் குவார்ட்டர்ஸில் செகண்ட் டே ஓடுது. எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆர்மியில் உள்ள ஹிந்திக்காரங்க வந்து சாப்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் ஓகே சொல்லியிருந்தோம். சப்பாத்தி குருமான்னு நினச்சா சப்பாத்தி ஆலு பரோட்டா வித்து தயிர் மாங்காய் ஊறுகாய். வேறு பசிக்கு சாப்பிட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு பிச்சு வாயில் வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. தயிருக்கும் ஆலு பரோட்டாவுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் கொஞ்சம் திங்ஸ் இல்லாதனால சரி வீ வெளியில் போய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். லோக்கல் பஜாருக்கு தான் போனோம். அங்கே போய் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிற வழியிலே குருதுவார கோயில் அப்படின்னு சொன்னாங்க. வாரம் வாரம் இங்கே அன்னதானம் நடக்குமா, அடுத்த வாரம் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஓகே சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இது அங்கே உள்ள கடைங்க. என்ன தான் கோடி கோடியாக கொடுத்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஈக்குவல் எதுவும் வராது. சூப்பராக இருக்கும். நம்ம எந்த ஊருக்கு போனாலும் நம்ம மதுரைக்கு ஈக்குவல் எதுவும் கிடையாது. போகிற வழியிலே பசங்க மீனை பார்த்துட்டு அப்பா எனக்கு மீன் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லாதனால நாங்கள் சிக்கன் வாங்கினோம். ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வீட்டில் வந்து ஆல்ரெடி ரசம் வச்சுட்டு போயிருந்தேன். வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முலாம்பழம் இந்த பழம் கேஜி முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வர வழியிலே நம்ம ஐட்டம் பானிபூரி, அப்புறம் நாங்கள் பானிபூரி சாப்பிட்டோம், அவங்க ஜூஸ் குடித்தாங்க. வந்து வராதவங்களையும் சிக்கனை வேக வச்சு துணி தாங்க துவைக்க போயிருக்கேன். என் பசங்க அப்பா சிக்கன் சிக்கன் சொல்லி சிக்கன் கேட்டு நல்லா ஒரு போடு போட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கொஞ்சம் கிடைச்ச டயத்தில் நம்மளும் ரீல்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி டேவை முடித்தாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, good night. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய்.